NimishaPriya கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸ். அவங்க டூ தௌசண்ட் செவன்டீனில் யெமனில் அவங்களோட பிசினஸ் பார்ட்னர் தலால் அப்தோ மஹதியை மர்டர் பண்ண கேஸில் டெத் ரோல இருக்காங்க. கோர்ட் பேப்பர்ஸும் அவங்களோட லாயர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, நிமிஷாவும் மெஹதியும் யெமனோட ராஜதானி சனால ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா மெஹதி நிமிஷாவோட பணமும் எடுத்துட்டு அவங்கள அபியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு அவங்கள யெமன்லேருந்து போக விடல. எஸ்கேப் பண்ண ட்ரை பண்ணும்போது நிமிஷா மெஹதிக்கு மெடிசன் கொடுத்து அவங்களோட பேப்பர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த மெடிசன்ஸ் அதிகமான டோஸ் ஆனதுனால மெஹதி இறந்துட்டாங்க. இதனால நிமிஷா மர்டர் கேஸ்ல கன்விக்ட் ஆயிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில அவங்களுக்கு டெத் சென்டென்ஸும் கொடுக்கப்பட்டது. யெமன் லால டெத் பெனால்ட்டி அவாய்ட் பண்ண ஒரு வே இருக்கு, அதுதான் தியா ஆர் பிளட் மணி. பிளட் மணினா விக்டிம் ஃபேமிலிக்கு கன்விக்ட ஃபர்கிவ் பண்ண அவங்களுக்கு பணம் கொடுக்குற சிஸ்டம். இது ஹியூமன் லைஃப்க்கு விலை கட்டுற மாதிரி இல்லை, ஆனா விக்டிம் ஃபேமிலிக்கு கஷ்டம் கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணும். நிமிஷா கேஸ்ல இந்தியால இருந்து என்ஜிஓஸ், ரிலீஜன் பீப்புள் விக்டிம் ஃபேமிலியோட பேசிட்டு இருக்காங்க. சப்போர்ட் பண்ண பீப்புள் பணம் கலெக்ட் பண்ணி பிளட் மணி கொடுக்க ட்ரை பண்றாங்க. இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லீகல் அண்ட் கவுன்சிலர் ஹெல்ப் கொடுக்குறாங்க. ஆனால் யெமன்ல இந்தியன் எம்பசி இல்லை. அங்கே கண்ட்ரி சுச்சுவேஷனும் கஷ்டமா இருக்கிறதுனால அவங்க ஹெல்ப் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. நிமிஷா எக்ஸிகியூஷன் ஒரிஜினலா July sixteen two thousand twenty ஃபைவ்ல இருந்து இப்போ போஸ்ட்போன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் டெத் சென்டென்ஸ் கேன்சல் ஆன மாதிரி யெமன் அஃபிஷியல்ஸ் இன்னுமே சொல்லலை.